இனிய வணக்கம். ஒரு பெரிய சர்ச்சை வந்து ஓடிட்டு இருக்கு. நேற்று அது வந்து அது தொடர்பாக உங்கள்கிட்ட வந்து ஒரு காணொளி வந்து பேசியிருந்தோம், அந்த திருப்பதி லட்டு சம்பந்தமா. இன்னைக்கு கோயில் நிர்வாகம் வந்து அதிரடியாக வந்து அறிவிச்சிருக்காங்க. நேற்று என்ன அறிவிச்சிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, திருப்பதி தேவஸ்தானம் நிர்வாகம் அறிவிச்சிருக்காங்க. இந்த கோயிலை நிர்வாகம் பண்றது அவன் தான் நிர்வாகம் பண்றான், அங்க இருக்கிற நிர்வாகிகள் நிர்வாகம் பண்றான். ஏன் இப்படி பேசுறேன்னு கேட்டீங்கன்னா, நல்லவர்களை வந்து நம்ம வந்து மரியாதை கொடுத்து பேசணும். அயோக்கியனுக்கு வந்து அயோக்கியன் தான் சொல்லணும், திருடனை வந்து திருடன் தான் சொல்லணும், திருடர் அப்படின்னு சொல்ல முடியாது. அது மாதிரிதான் இந்த திருட்டு பசங்க, இந்த திருட்டு பசங்களை வந்து எப்படி சொல்றதுன்னு தெரியல. இவன் கோயில் லட்டு வருது, இப்போ நெய் வருது, பால் வருது கோயிலுக்குன்னா அதை பல கட்ட சோதனைக்கு பிற்பாடு தான் இவனை வந்து உள்ள அனுமதிக்கிறானுவோ. அதுக்கு உரிய அங்கே வந்து அந்த குழு ஒன்று இருக்கு, தர பரிசோதனை குழு அங்கே இருக்கு. ஒவ்வொரு லோடும் வரும்போது அதை வந்து பரிசோதனை பண்ணி தான் உள்ள விடுறாங்க. அங்கே வந்து இப்போ சும்மா பரிசோதனை பண்றதெல்லாம் ஆய்வகத்தில் கொண்டு கொடுத்து அந்த வந்து சான்று வாங்கி அந்த சான்றுல எல்லாம் இந்த கண்டிஷன் படி இருந்தால் தான் உள்ள விடுறாங்க. அப்பெல்லாம் தூங்கிட்டு இந்த வண்டியெல்லாம் எப்படி உள்ள போச்சு? உன்னுடைய தர பரிசோதனை இல்லாமல் உள்ள போச்சா? அப்படியே வந்து தவறு நடந்ததுனால அந்த தவறுக்கு வந்து இவர்கள் வந்து இந்த கோயில் நிர்வாகம் பொறுப்பு இல்லையா? அந்த கோயில் நிர்வாகம் பொறுப்பேற்றுக்கணும்ல. நீ இது வரைக்கும் வந்து எத்தனை பேரை வந்து இந்த கோயில் நிர்வாகத்திலிருந்து எத்தனை பேரை இடைநீக்கம் பண்ணிருக்கீங்க, சஸ்பெண்ட் பண்ணிருக்கீங்க, இதை நீங்க வந்து தவறு பண்ணிட்டீங்கன்னு சொல்லி ஒரு நிறுவனத்து மேல குற்றச்சாட்டு சொல்றீங்க, முன்னாடி இருந்த ஆட்சியாளர் மேல குற்றச்சாட்டு சொல்றீங்க. சரி, அந்த கோயிலை நிர்வாகம் பண்ணிட்டு இருந்தவங்க தானே இப்ப இருக்காங்க. அந்த புதுசா நிர்வாகிகள் யாரும் வந்து இல்ல, அந்த நிர்வாகிகள் தானே இருக்காங்க. அந்த நிர்வாகிகள் மேல எத்தனை பேருக்கு மேல நீங்க நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? இது வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? நடவடிக்கை எடுத்திருக்கணும்ல, தற்காலிக பணிநீக்கம் செய்திருக்கணும்ல, இடைநீக்கம் செய்திருக்கணும்ல. இடைநீக்கம் செய்திருந்தா அப்புறம் அது வந்து முடிவு வந்தோன்னு எடுக்கணும். இப்ப அதெல்லாம் எதுவுமே செய்யாம இவனை கோயிலை போய் புனிதப்படுத்த போறான்டா. ஏண்டா சாமியே புனிதமானதுன்னு நாங்க சொல்லிட்டு இருக்கோம், நீ என்னடா போய் புதுசா புனிதப்படுத்த போற சாமியை போய்? சாமிங்கிறது புனிதமானது, ஆன்மீகங்கிறது புனிதமானது. நீங்க பேசுறது வந்து மத அரசியல், சாதி அரசியல். எந்த கடவுளும் வந்து நான் ஒரு சாதிக்கு சொந்தம்னு சொல்லல, எந்த மதமும் வந்து நான் ஒரு சாதிக்கு சொந்தம்னு சொல்லல. நீங்க தான்டா பண்ணிருக்கீங்க. ஒருத்தன் பேசுறான், ஒருத்தன் வந்து ஒரு எச்ச பைய போய் பேட்டி கொடுக்குறான், வந்து கோயில் நிர்வாகத்துல வந்து மத நம்பிக்கை உள்ளவங்க மட்டும்தான் இருக்கணும், மனுநீதி தர்மத்துல உள்ளவங்க மட்டும்தான் இருக்கணும், யாருமே இருக்கக்கூடாது அப்படின்னு பேசுறான். ஏண்டா ஆன்மீகத்துக்கும் மதத்துக்கும் என்னடா சம்பந்தம் இருக்கு? மதங்கிறது உன் மதத்தை பத்தி பேசுகிறேன், நானும் ஒரு இந்து தான், நான் இந்துவா இருந்த உன்னை கேட்கிறேன், இந்து மதத்துல உள்ள எல்லா சாதியும் சம உரிமை இருக்கா? இது வரைக்கும் அந்த சாமியை தொட்டு கும்பிடுற உரிமை எங்களுக்கு கொடுத்துருக்கீங்களா? நீங்க இந்து மதத்துல கொடுத்துருக்கியா? நீ என்ன ஒண்ணு, நீ வாழறதுக்கு, நீ வந்து சுகமா இருக்கிறதுக்கு சில ஒரு மக்கள் தொகையில 3% பேர் சுகமா இருக்கிறதுக்காக பாக்கி 97% பேரை அடிமைப்படுத்தி வச்சுக்கிட்டு நீ ஆட்சி பண்றதுக்காக நீ வந்து வேஷம் போடுற வெளில வந்து நாட்டையும் வந்து மத நம்பிக்கை இல்லாதவங்க ஆளக்கூடாது, கோயில்லையும் அந்த நிர்வாகத்தில் இருக்கக்கூடாது அப்படின்னு பேசுறியடா. நீ எல்லாம் உனக்கு பேசுறதுக்கு என்னடா யோக்கியதை இருக்கு? உங்க யோக்கியதை தான் கோயில் கருவறையில் என்ன நடந்துச்சு, நீங்க என்னென்ன அட்டூழியம் பண்ணீங்க அப்படின்லாம் நிறைய வந்திருக்கடா. இது இப்போ வந்து ஒரு நீதிமன்றத்தோட வழக்கோடு வந்திருக்கு. நடராஜர் கோயில்ல எத்தனை ஏக்கர் நிலத்தை, கிட்டத்தட்ட 2000 ஏக்கர் நிலத்தை வந்து அந்த தீட்சிதர்கள் வந்து வித்துட்டாங்க கோயிலுக்கு சொந்தமான இடத்தன்னு நீதிமன்றத்தில் வழக்கு வந்திருக்கு. நான் அவதூறா சொல்லல. அப்படிலாம் உங்க யோக்கியதை சந்திச்சிருக்குது. நீ வந்து ஆன்மீகத்தையும் மதத்தையும் ஒன்னா முடிச்சு போட்டு நீங்க பேசுறீங்க. உங்களாம் பேசுறதுக்கு என்னடா தகுதி இருக்கு? என்ன தகுதி இருக்கு? நீங்க தமிழ்நாட்டை எந்த அளவுல வச்சிருந்தீங்க? படிக்க விட்டீங்களாடா எங்களை? எங்களை வந்து படிக்க விட்டீங்களா? படிக்கிறத கேட்க விட்டீங்களா? ஏதாவது கத்துக்க விட்டீங்களா? ஏதாவது கத்துக்கிட்டா கட்ட வரல வெட்டுனீங்க, படிச்சா நாக்குல ஈயத்தை காய்ச்சி ஊத்துனீங்க, படிச்சா நாக்க அருன்னீங்க, ஏதாவது சொல்ற கேட்டோம்னா காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்துனீங்க. இப்படிலாம் சொன்ன நீங்க உங்க சூழ்ச்சியால இந்த மனு தர்ம கொள்கையால மக்களை வந்து இந்த கடவுளுங்கிற பேர், நான் கடவுள் சாமி கும்பிடுறோம்னா நான் ஆன்மீகவாதி, நான் மதவாதி இல்ல. கடவுளுங்கிற பேர்ல சாமிங்கிற பேர்ல மக்களை அடிமைப்படுத்தி வச்சுக்கிட்டு நீங்க ஆட்டம் போட்டுட்டீங்க. உங்க ஆட்டம் பப்புலாம் வந்து வேவாது, தமிழ்நாட்டுல வேவாது. இப்ப வடநாட்டிலையும் இனிமே வேவ போறது இல்ல, அது தெரிஞ்ச கதை. சார் ரைட்டு வாங்க, இந்த கொழுப்பு சமாச்சாரத்துக்கு வருவோம். யாருக்கு கொழுப்பு இருக்கு, யாருக்கு கொழுப்பு இல்லைன்னு. பாலுன்னா எல்லாம் ஒரு பால் கிடையாது. பால் ஏதாவது ஒரு மிருகத்திலேருந்து வர்றது பால். தாவரத்துலேருந்து கூட பால் வரும், மிருகத்திலேருந்து பால் வரும், பனை மரத்துலேருந்து பால் வரும், அது கல். தென்னை மரத்துலேருந்து பால் வரும், அது தென்னங்கல், அது தென்னம்பால். இது மாதிரி வந்து பன்னிலேருந்து பால் வரும், அது பன்னி பால். ஆட்டுலேருந்து பால் வரும், அது ஆட்டுப்பால். மாட்டுலேருந்து வர்றது மாட்டுப்பால். சரி, இந்த பன்னி பால், தென்னம்பால், இந்த பனம்பாலெல்லாம் விட்டுடுவோம். இந்த மாட்டுலேருந்து வருது இல்ல, இந்த மாட்டுலேருந்து வகைக்கு தகுந்த மாதிரி பாலுடைய தன்மை வந்து மாறுபடும். எருமை மாட்டு பாலில் கொழுப்பு அதிகமாக இருக்கும், எருமை பால் கொழுப்பு அது அதிகமாக இருக்கும். ஆட்டுப்பால் மொச்சை அடிக்கும், மொச்சைன்னா அதுல வந்து அதை விட கொழுப்பு அதிகம், மொச்சை அடிக்கும். அது மாதிரி பசுமாட்டு பால்லையே பல விதம் இருக்கு. பசுமாட்டு பால்லையே பல விதம் இருக்கு. நாட்டு பால், நாட்டு மாடு இருக்கு இல்லைங்களா, பழைய நாட்டு மாடுகள், அந்த நாட்டு மாட்டோடைய பால் வந்து மருத்துவ குணம் நிறைந்தது, திக்கா இருக்கும், ஸ்ட்ராங்கா இருக்கும், மருத்துவ குணம் நிறைந்தது. பால் மாதிரி ஒரு சிறந்த உணவு கிடையாது. முழு சதவீதம் சத்துள்ள உணவு பால் மாதிரி ஒரு உணவு கிடையாது. அதனால பசுமாட்டு பால் வந்து எல்லா சத்தும் வந்து சதவீதமா நிறைஞ்சிருக்கும், அதுல அளவோட இருக்கும், கொழுப்பு வந்து அளவோட இருக்கும். அதே எருமை பால்ல கொழுப்பு கொஞ்சம் அதிகமா இருக்கும், அது ஆட்டுப்பால் மொச்சை அடிக்கும். இது வந்து எருமை பால் சாப்பிட்டா சீக்கிரம் வந்து செரிக்காது, பசும்பால் சாப்பிட்டா சீக்கிரம் வந்து செரிச்சிரும். இதெல்லாம் நிறைய இருக்கு பால்லையே. அதே மாதிரி ஒரே மாடு பாலை வந்து பல விதமா கறக்கும். இது என்ன யானி வந்து எங்கெல்லாம் கதை சொல்றீங்க? உண்மையே சொல்றேன்னா, நான் கிராமத்துல பிறந்து வளர்ந்தனாங்க. எங்க வீட்டுல வந்து 40 மாடு 50 மாடு வச்சு வளர்த்துனாங்க. நான் சொல்றேன், நான் நாட்டு மாட்டு பாலில் பல வகை இருக்கு. நாட்டு மாட்டு பால்லையும் சரி, ஜாதி மாட்டு பால்லையும் சரி, வெளிநாட்டு மாட்டு பால்லையும் சரி, பல வகை இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, மழை நாள் இருக்குல்ல, அந்த பச்சை புல்லு, அந்த மழை தூத்த தூர்னா பச்சை புல்லு முளைக்கும். அந்த பச்சை புல்லை போய் நீங்க மாட்டை வெளியில மேய விட்டீங்கன்னா அந்த பால் வந்து திக்கா இருக்காது, சளைச்ச மாதிரி இருக்கும், சலசலன்னு இருக்கும், தண்ணியா இருக்கும் பால். அப்புறம் இன்னும் ஒண்ணு என்னன்னு கேட்டீங்கன்னா, காஞ்ச தீவனம் மட்டும் போடுறீங்கன்னு வச்சுங்க, பருத்தி கொட்டை இதெல்லாம் போடுவோம் நாங்க. பருத்தி கொட்டை, புண்ணாக்கு, இந்த காஞ்ச தீவனம்லாம் இதெல்லாம் மாட்டு தீவனம் இதெல்லாம் போட்டா பால் வந்து திக்கா இருக்கும், அடர்த்தியா இருக்கும். அதுல இன்னொன்று வேடிக்கை என்ன தெரியுங்களா, காலை இளமாட்டு பால் வந்து தண்ணியா இருக்கும். இளமாட்டு பால் வந்து ஒரு ஏறக்குறைய 1.5 மாசம் 2 மாசம் வரைக்கும் ஒரு மாடு கண்ணு போட்டு 1.5 மாசம் 2 மாசம் வரைக்கும் அந்த பால் வந்து தண்ணியா இருக்கும். அந்த கொழுப்பு சத்து கம்மியா இருக்கும். அது குழந்தைகளுக்கு குடிக்கிறதுக்கு ஏற்றுக்கிட்ட பால். நாள் போக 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 கிட்டத்தட்ட ஒரு வருஷம் தாண்டி கறக்கிற மாடெல்லாம் இருக்கு. 10 மாசம் தாண்டி கறக்கும் மாடு கறக்கும். நான் பார்த்துருக்கேன், கிராமத்தில் பார்த்துருக்கேன், எங்க வீட்லயே பார்த்துருக்கேன். அதாவது ஒரு 5 மாசத்து செனை 6 மாசத்து செனையா இருக்கிற வரைக்கும் அந்த மாடு கறக்கும். அந்த மாடு கறக்கும் போது அந்த பால் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா திக்கா இருக்கும். திக்குனா வந்து அவ்வளவு திக்கு, ஸ்ட்ராங், அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கும். அந்த அந்த பால் வந்து சாப்பிட்றது வந்து சுவை இருக்காது, அந்த சுவை மாறிடும் அந்த பால்ல. அது மாதிரி இருக்குல்ல, மாடு செனை பிடிச்சி வயிற்றுல கண்ணு ஊட்டி இருக்கிற போது ஒரு 5 மாசம் 6 மாசத்துக்கு கண்ணு ஊட்டியா இருக்கும் போது அந்த மாடு வந்து கறக்கிற பால் இருக்குல்ல, அந்த பால் வந்து அந்த முழு சுவை இருக்காது பால்ல, அந்த சுவை மாறுபட்டுடும். அது மாதிரி ஒரே மாடு அது வந்து அது சாப்பிட்ற தீவனத்துக்கு தகுந்த மாதிரி பால் கறக்குது. அது கண்ணு போட்ட புதுசுல ஒரு மாதிரியா பால் கறக்குது, கண்ணு போட்ட நாள் பட்டு ஒரு மாதிரி பால் கறக்குது, அது செனையா இருக்கும் போது ஒரு பால் கறக்குது. இது மாதிரி பால் வந்து பல வகையா இருக்கு. இதெல்லாம் இப்ப அது மாதிரி நான் இருக்கிறதுல இவனு வந்து எதை வச்சு கண்டுபிடிச்சானோ என்னத்தை வச்சு கண்டுபிடிச்சானோன்னு தெரியல. அப்புறம் இன்னும் ஒரு பெரிய ஒரு நிறுவனம் வந்து சொல்லியிருக்கு, அதை வந்து ஆய்வு பண்ணி சரி பண்ணி அந்த சான்றோட காட்டினாங்க. அவங்க வந்து அதுல வந்து மாட்டு கொழுப்பு, பன்னி கொழுப்பு, இந்த வந்து ஒரு எச்சப்பைய ஒருத்தன் பேசுறான், பன்னி கொழுப்பு மாட்டு கொழுப்பு அப்படின்னு பேசுறான். பன்னி கொழுப்பு மாட்டு கொழுப்பு அது மாதிரி எந்த வார்த்தையும் இல்லை. இதுல வந்து கொழுப்பு சக்தி அதிகமா இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. எந்த வித அரிப்பு இல்லாம இன்னைக்கு வந்து என்ன பண்ணிருக்கானோ அந்த இதை முடிச்சு வைக்க நாங்க புனிதம் பண்ணிட்டோம். எப்படா புனிதம் பண்ண, என்னடா புனிதம் பண்ண, கோமியத்தை தெளிச்சேடா, கோமியத்தை தெளிச்சா கோயில் புனிதம் ஆயிடுமா? என்னடா ஏண்டா ஏமாறுறோம் இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறோம், ஏமாத்திட்டு தான் இருப்பான். நீங்க நான் என்ன சொல்றேன், மக்கள் விழிப்பாருங்க, மக்கள் விழிப்புணர்வாருங்க, மக்கள் விழிப்பாருங்க, மக்கள் விழிப்பாருங்க. மீண்டும் மீண்டும் நான் கேட்டுக்கிறது அதுதான். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படிங்கிற தத்துவத்தை நீங்க மறந்துடாதீங்க. அந்த வள்ளுவர் பெருமானை அந்த வார்த்தையை மறந்துடாதீங்க. யார் எதை சொன்னாலும் அப்படியே நம்பிடாதீங்க. அந்த சொல்ற வார்த்தையில எந்த அளவுக்கு உண்மை இருக்கு, எந்த அளவுக்கு உண்மை இல்லைங்கிறத கண்டு தெரிஞ்சுக்கங்க. வாட்ஸ்அப்பை மட்டும் படிச்சுட்டு சமூக வலைத்தளத்தை படிச்சுட்டு வரலாறு நினைக்காதீங்க. உண்மையான வரலாறை படிங்க, போலி வரலாறுலாம் படிக்காதீங்க. உண்மையான வரலாறை படிச்சு யார் நாட்டுக்கு நல்லது செய்திருக்கா, யாரு கெடுதல் பண்ணிருக்கா, யாரு வந்து கல்வி அறிவு அதிகமாக இருக்கா, எந்த ஆட்சியில வந்து நாடு வந்து வளம் பெற்று வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இதுங்க. இன்னொன்னு, இந்த ஆன்மீகத்துக்கும் இந்த மதத்துக்கும் போட்டு குழப்பிக்காதீங்க. ஆன்மீகங்கிறது மதத்திற்கு அப்பாற்பட்டது. ஆன்மீகம் கடவுள் நம்பிக்கை, இறை நம்பிக்கை. இறை நம்பிக்கைன்னா என்ன, கடவுள் நம்பிக்கைன்னா என்ன? நமக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி இருக்கு. அந்த சக்தியை வந்து நம்ம நினைச்சு நம்ம மனசை வந்து ஒருநிலைப்படுத்திக்கிறது, மனசை வந்து ஒருநிலைப்படுத்திக்கிறது, நம்ம தவறு செய்யாம நம்ம கட்டுப்படுத்திக்கிறது, நம்ம குற்றங்கள்ல இருந்து தப்பிச்சுக்கிறது, நம்ம குற்றம் செய்யறதுல இருந்து தப்பிக்கிறது, மனசை வந்து ஒருநிலைப்படுத்துறது, அதுதான் ஆன்மீகம், அதுதான் சாமி. மனமது செம்மையானால் மந்திரங்கள் ஜெபிக்க வேண்டாம் அப்படின்னு அந்த ஆன்மீக பெரியோரே சொல்லியிருக்காங்க. மனமது செம்மையானால் மந்திரங்கள் ஜெபிக்க வேணாம்னு. மனசு நல்லா ஒருநிலைப்படுற வரைக்கும் நீங்க வந்து நல்ல கட்டுப்பாட்டோட இருந்துட்டீங்கன்னா எதுவுமே தேவை கிடையாது. எதுவுமே தேவை கிடையாது. நீங்க வந்து நீதியா நடக்கணும், நேர்மையா நடக்கணும், நியாயமா நடக்கணும், சட்டத்தை கட்டுப்பட்டு நடக்கணும், மனிதாபிமானத்தோட நடக்கணும், மனித தர்மத்தை கடைபிடிக்கணும். என்ன மனித தர்மம்? மனிதனுக்கு மனிதன் இறக்கப்படணும், வன்மம் கூடாது, பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, பித்தலாட்டம் பண்ணக்கூடாது. இதெல்லாம் தான் வந்து மனித கட்டுப்பாடுகள், ஆன்மீக கட்டுப்பாடுகள். இதை கத்துக்கிட்டா போதுமானது. எல்லா கடவுளும் ஒரே கடவுள் தான். மதங்கள் பலவானாலும் மனிதம் ஒன்றே, மனிதம் ஒன்றே சிறந்தது. மதம் என்ன, அவங்க இஷ்டத்துக்கு அவங்க சாமி கும்பிட்டுக்கிறாங்க, அவங்க இஷ்டத்துக்கு இருந்துட்டு போறாங்க, அவங்கவுங்க விருப்பப்பட்டதை சாமிக்கு படைக்கிறாங்க, அவங்கவுங்க சாப்பிட்ற பொருளை சாமிக்கு படைக்கிறாங்க, அவங்க திரும்பி சாப்பிட்டு போறாங்க. இதே படைக்கிறதெல்லாம் சாமி சாப்பிட்டுச்சுன்னு வச்சுங்க, எத்தனை பேர் சாமிக்கு படைப்பான்னு தெரியாது. நான் என்ன நீ நாஸ்திகம் மாதிரி பேசுறேன்னு நினைக்காதீங்க. நான் நாஸ்திகம் கிடையாது, உண்மையா ஆன்மீகவாதி. நான் வந்து கடவுள் நம்பிக்கை உள்ளவன். சாமிக்கு வந்து சாமி நீ செய்து படைக்கிறதெல்லாம் சாமி சாப்பிட்டுச்சுன்னா எத்தனை பேர் வந்து சாமிக்கு படைப்பாங்க பொருளை வச்சு சொல்லுங்க? சாமி ஏதாவது கேட்டுச்சா? அவன் வந்து கேட்டுச்சா வந்து சாமி எனக்கு இதை கொண்டு அதை கொண்டான்னு கேட்டுச்சா? இவனுடைய ஆசையை தீர்த்துக்கிறதுக்கு இவன் என்னென்ன தேவைப்படுதோ அதெல்லாம் தீர்த்துக்கிறதுக்கு நீ அதை எடுத்துட்டு வா கோயிலுக்கு, இதை எடுத்துட்டு வா, அந்த செய்த பாவங்கள் வந்து பரிகாரம் பண்ணா போயிடுமா? இந்த கோயிலை சொல்ற நாங்க என்ன பரிகாரம் பண்றது பரிசீலனை பண்ணிட்டு இருக்கோம், பாவத்தை போக்கணும்னு. ஏண்டா நீங்க பாவத்தை போக்குறதுக்கு பரிகாரம் பண்ணணும்னா நீங்க வந்து எப்படி பரிகாரம் பண்ண போறீங்கன்னு தெரியல. கொன்னா பாவம் தின்னா போச்சுன்னா நீங்க செய்த பாவங்களை அனுபவித்தால் தான் தெரியும். அது அப்ப வந்து நீங்க வந்து அதை பத்தி நினைச்சு வருத்தப்படுவீங்க, அப்ப நினைச்சு வருத்தப்படுவீங்க, அப்ப நினைச்சு கஷ்டப்படுவீங்க. மனசாட்சிக்கு துரோகம் பண்ணாதீங்கடா. மனசாட்சி தான் கடவுள். பொழப்புக்காக, பணத்துக்காக, வசதியா வாழறதுக்காக மனசாட்சியை துரோகம் பண்ணாதீங்க. நன்றி, வணக்கம்.